Peralai நேயர்களுக்கு வணக்கம். இன்று நம்மோடு பேசுவதற்காக மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியிலிருந்து திரு கனகராஜ் அவர்கள் இணைந்திருக்கிறார். அவரோடு பேசலாம். சார் வணக்கம். சார்,
வணக்கம்.
ஊரக வளர்ச்சி திட்டம், அதாவது மக்கள் மொழியில சொல்ல போனோம்னா ஏரி வேலை திட்டம். அந்த ஏரி வேலை திட்டத்துல வந்துட்டு இப்போ ஒரு புதிய அறிவிப்பு வெளியிட்டு இருக்கிறாங்க. அதாவது அதுக்கு வந்துட்டு வருஷத்துக்கு அலாட் பண்ண அமௌண்ட்ல முதல் 6 மாசங்களுக்கு 60% அமௌண்ட் தான் செலவு பண்ணணும் அப்படின்னு சொல்லி லிமிட் பண்ணியிருக்காங்க. இதை வந்துட்டு காங்கிரஸ் கட்சியினர் வந்து கண்டனம் தெரிவிச்சிருக்காங்க. குறிப்பா காங்கிரஸ் கட்சியினுடைய தலைவர் மல்லிகார்ஜுன கார்கே வந்து ட்வீட் போட்டு பல்வேறு கேள்விகளை முன் வச்சிருக்காரு. இது ஒரு பக்கம் இருக்கும்போது இது வந்துட்டு நல்ல விஷயம் தானே, ஒரே ஒரு 6 மாசத்துல எல்லா அமௌண்ட்டும் செலவு பண்ணிட்டா எப்படி, அடுத்த 6 மாசத்துக்கு வேணும்ல, அப்போ மிச்சம் பண்ணி வைக்கிறது லிமிட் பண்றது கரெக்டா தானே அப்படின்ற பார்வை முன்வைக்கப்படுது. இது எப்படி தோழர் நம்ம புரிஞ்சுக்கிறது?
Modi அரசாங்கம் ஆட்சிக்கு வந்த பிறகு அதை எப்படியாவது 100 நாள் வேலை திட்டம் இருக்கு இல்லையா, அதை ரத்து பண்ணிட வேண்டும் என்று தொடர்ச்சியாக முயற்சித்துக் கொண்டு இருக்கிறார். நீங்க ஏரி வேலை திட்டம்னு சொன்னீங்க பாத்தீங்களா, இந்த வார்த்தை பயன்பாடு ரொம்ப முக்கியமானது. ஏன்னா இது கிராமப்புற வேலை உறுதியளிப்பு சட்டத்தின் அடிப்படையில் வழங்கப்படுவது. இது ஏரி வேலை செய்யறதுக்காகவோ ரோடு வேலை செய்யறதுக்காகவோ கொண்டு வரப்பட்ட திட்டம் அல்ல. எந்த வேலையும் கிடைக்கலைன்னா கூட இதுக்கு தகுதி உள்ள ஒரு நபர் தனக்கு வேலை கிடைக்க வேண்டும், வேலை கொடுக்க வேண்டும் என்று அவர் கேட்கிறாருன்னு வச்சுக்க, நீங்க உங்களுக்கு வேலை கொடுக்க முடியலன்னா கூட சம்பளத்தை கொடுக்க வேண்டிய கடமை அரசாங்கத்துக்கு இருக்கு.
ம்
எனவே இது வேலை உறுதியளிப்பு சட்டத்தின் அடிப்படையிலான திட்டங்கள் நம்பர் 1. எனவே இது ஒரு 100 நாள் வேலை உத்தரவாத திட்டம் தான் நம்பர் 1. நம்பர் 2, இந்த நீங்க கேட்ட கேள்வி இருக்கு இல்லையா, அதாவது முதல் 6 மாசத்திலேயே 6 மாசத்துல மேக்சிமம் 60% தான் செலவழிக்க முடியும். நாம பன்மைத்துவம்னு சொல்றோம்ல, அது வெறுமனே உணவு உடை கலாச்சாரம் மட்டும் இல்லை. நீங்க ஒரு காலத்துல ஒரு பகுதியில மழை பெய்யும், இன்னொரு பகுதியில வெயில் அடிக்கும். எனவே நம்முடைய பருவநிலைகளும் ஒரே மாதிரியாக இந்தியா முழுவதும் இல்லை. அதனாலதான் இப்ப சென்சஸே என்ன சொல்லியிருக்காங்க, நீங்க வந்து உத்தரகாண்ட், ஹிமாச்சல பிரதேசம், லடாக் பகுதி, இதுக்கெல்லாம் வேற ஒரு கட் ஆஃப் டேட் வைக்கிறாங்க. ஏன்னா இந்தியா முழுவதும் எடுக்கிறதுல ஒரே நேரத்துல எடுக்கிறதுல சிரமம் இருக்கு, அந்த நேரத்துல இங்க பனிப்பொழிவுகள் இருக்கும், செய்ய முடியாது அப்படிங்கிறது. ஒரு குறிப்பிட்ட காலத்துல உங்களால அதை வந்து வேறு சில வேலைகள் இருக்குன்னு வச்சு, அதாவது 100 நாள் வேலை கொடுக்க முடியாம இருக்குன்னு வச்சுக்கோங்க, அதை என்ன பண்றது? இன்னொரு பகுதியில ரெண்டாவது பகுதியில நீங்க வந்து 60% வேலைகள் பண்ணுவதற்கான வாய்ப்பு இருக்குன்னு வச்சுக்கோங்க.
ம்
இத 60% நீங்க சொல்லிட்டீங்கன்னா அந்த சைடு என்னங்கிற பிரச்சனை இருக்கு. மூணாவது விஷயம், இந்த ஆண்டை எடுத்துக்கங்க. இப்ப நம்ம கடந்த ஆண்டுல உள்ள நிலுவை ஏராளமா இருக்கு. அது கிட்டத்தட்ட ஒரு 25,000 கோடி வரை கூடுதலாக இருக்கும் என்று சில பேர் சொல்றாங்க. இப்ப தமிழ்நாடு விஷயத்தை எடுத்துட்டீங்கன்னா, முதலமைச்சர் வந்து ஜனவரி மாசம், இந்த ஆண்டு ஜனவரி மாசம் 12ஆம் தேதி ஒரு கடிதம் ஒன்றிய அரசாங்கத்துக்கு எழுதுறாரு. 1056 கோடி ரூபாய் எங்களுக்கு பாக்கி இருக்கு. அது ஜனவரி சம்பந்தப்பட்டதில்லை, அப்ப அதுக்கு முந்தையது. குறைந்தபட்சம் 2 மாதம் என்று நீங்க எடுத்துக்கொண்டால் கூட நவம்பர்ல இருந்து கொடுக்கல. ஜனவரி, பிப்ரவரி, மார்ச், ஏப்ரல், நீங்க அதுக்கு பின்னால என்ன பண்றாங்கன்னா மே மாசம் ஆரம்பத்துலதான் கொடுக்குறாங்க. அப்ப இதுக்கு கேட்டதுக்கு பணம் போதுமான பணம் இல்லைன்னு சொல்றாங்க. அப்ப இந்த பணத்தை என்ன பண்ணுவாங்க, இந்த 60%ல இருந்து எடுத்துப்பாங்க. ஸோ இந்த 60%ல இருந்து எடுத்துக்கொண்டாங்கன்னா, நான் சொல்றது ரிவைஸ்டு எஸ்டிமேட் அவங்க வந்து மொத்தமே 85,000 கோடின்னு அதோட நிறுத்திட்டாங்க. நீங்க பாத்தீங்கன்னா 1,00,000 கோடியாக இருந்தது. அதன் பின்னர் வந்து அவங்க 63,000 கோடியா மாத்துனாங்க. அந்த 63,000 கோடி என்பது போதுமானதாக இல்லை என்று அதை 85,000 கோடியாக மாத்தினாங்க. இந்த 85,000 கோடி என்பதே போதுமானதா இல்லை. ஆனா இந்த அரசாங்கம் ரொம்ப நேர்மையா பட்ஜெட்ல ஒரு எஸ்டிமேட் கொடுக்குறாங்க. அடுத்து வந்து ரிவைஸ்டு எஸ்டிமேட்னு வரும்போது நீங்க என்ன பண்ணணும்னா கூடுதலான தொகைக்கு ஃபண்டு ஒதுக்கணும். அவங்க ஒதுக்காம வச்சுக்கிறாங்க. எனவே இந்த திட்டத்தை சாகடிக்க வேண்டும் என்பதுதான் அவங்களுடைய அபிப்பிராயம். ஏற்கனவே வந்து ஒரு 7 கோடி பேருக்கு ஆதார வந்து அதை என்ன சொல்றது, இணைக்கல அப்படின்னு சொல்லி அவங்களுக்கு கொடுக்க மாட்டேன்றாங்க. ரெண்டாவது விஷயம் என்னன்னா, எல்லாத்துக்கும் பயோமெட்ரிக் அவங்களுடைய நீங்க வந்து ஸ்மார்ட் போன் வாங்கியிருக்கணும், பயோமெட்ரிக் அட்டண்டன்ஸுக்கு போகணும் அப்படின்னு சொன்னாங்க. அதனாலையும் பல பேர்னால அதை செய்ய முடியாத சூழ்நிலை இருக்கு. மூணாவது விஷயம் என்னன்னா, நீங்க வந்து அவங்க போதுமான நிதி என்பதுல இந்தியா முழுவதும் எவ்வளவு பேர் வேலை பார்க்க முடியுமோ அதுக்கு 100 நாளைக்கு தகுந்த மாதிரி ஃபண்டு ஒதுக்கணும்னா கிட்டத்தட்ட நீங்க 2 லட்சம் கோடிக்கும் அதிகமாக ஒதுக்க வேண்டியிருக்கும். இப்பவே 100 நாள் வேலை அப்படிங்கிறத நீங்க பாத்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப கம்மியான பகுதிகளுக்கு மட்டும்தான் கிடைக்குது. எனவே இது அவங்க என்ன நினைக்கிறாங்க அப்படின்னு சொன்னா, இதை எப்படியாவது ஊத்தி மூடணும்னு நினைக்கிறாங்க. ஒரு வேலை உத்தரவாத திட்டம் என்பது இருக்கக்கூடாது, அது வேஸ்ட்ன்னு நினைக்கிறாங்க. ஏன்னா இது வந்து இந்த பணம் வந்து அவங்க எப்போதுமே இப்படித்தான் சொல்லுவாங்க, இது எல்லாத்தையுமே ஏழைகளுக்கு கொடுக்கிற எந்த விஷயமா இருந்தாலும் அதை வந்து ரெவடி கல்ச்சர்னு சொல்ற பழக்கம் இருக்கு. அந்த ரெவடி கல்ச்சர்ல இதையும் ஒரு பகுதியாகத்தான் அவங்க வச்சிருக்காங்க. ஆனா அதே சமயத்துல தமிழ்நாட்டுல மகளிர் உரிமை தொகை 1000 ரூபாய் கொடுக்கறத கிண்டல் பண்ணவங்க இப்ப வந்து என்ன பண்றாங்கன்னா மகாராஷ்டிரால 2500 ரூபாய் வரை கொடுக்குறாங்க. எனவே அவங்க இதை முழுக்க முழுக்க, அதாவது மக்களிடம் வாங்கும் சக்தியை அதிகரிப்பது அல்லது அவங்கள அதிகாரப்படுத்துவது என்று அவங்க பாக்குறது இல்லை. எல்லா திட்டத்தையுமே என்ன பார்ப்பாங்க அப்படின்னு சொன்னா, உங்களுக்கு வந்து வாக்குகளை பெறுவதற்கான ஒரு அம்சமாகத்தான் அவர்கள் பார்க்கிறார்கள். அதன் காரணமாகத்தான் ஓகே தமிழ்நாடு சொல்லிச்சா மகாராஷ்டிரால நம்மளால அப்படி பண்ண முடியல, மகாராஷ்டிரால பண்ணுவோம், மத்திய பிரதேசத்துல பண்ணுவோம் என்கிற முறையில அவங்க முயற்சி எடுக்கிறாங்க. எனவே இந்த 60% கேப் என்பது சரியல்ல எந்த காலத்திலையுமே. ரெண்டாவது விஷயம், கடந்த வருடத்தில் எவ்வளவு அதிகமாக செலவழிக்கப்பட்டிருக்கோ அதை அரசாங்கம், நீங்க ஆரம்பத்துல பாத்தீங்கன்னா இதுல கொஞ்சம் கொஞ்சமா இவங்க குறைச்சாங்க. சரி, ஆரம்பத்துல மாநில அரசுகளுடைய பங்கு வெறும் 10% இருந்தது. இப்ப அதை 25% மாத்திட்டாங்க. அப்ப நீங்க என்னன்னா, மாநில அரசுகளே ஒரு கட்டத்துல அவங்க எதுக்கு நிதி நெருக்கடியில, இப்ப மாநிலங்களுக்கு போதுமான நிதியை அவங்க ஒதுக்குறது கிடையாது. அப்ப இவங்க 25% கொடுக்க மாட்டாங்கன்னா இவங்கனால செலவழிக்க முடியாதுன்னா இவங்களே வலியுறுத்தி கேட்க மாட்டாங்க என்கிற நிலைமை இருக்கும். எனவே கடந்த 3 வருஷமாக அவங்க வந்து அது இதற்கான நிதியை அதிகப்படுத்தல. கடந்த ஆண்டில் கூடுதலாக வந்ததை அதுக்கு ரிவைஸ்டு எஸ்டிமேட்ல அதுக்குன்னு ஃபண்டு ஒதுக்குறது இல்லை, அது அடுத்த வருஷத்துல இருந்து எடுக்கிறாங்க. மூணாவதாக ஆதார இணைக்கிற பேர் வழின்னு ஒரு 7 கோடி பேரை விட்டுட்டாங்க. நாலாவதாக பயோமெட்ரிக் திட்டம் என்கிற முறையில வந்து கிராமப்புறத்துல இன்னைக்கும் பண்ண முடியாம மாத்திட்டாங்க. எந்த காலத்திலையும் 25% கூட, 25% குடும்பங்கள் கூட 100 நாள் வேலையை பெற முடியல. இவங்க உண்மையிலே இதற்கு கூடுதலாக நிதி ஒதுக்க வேண்டும் என்று நினைத்தாங்கன்னா குறைஞ்சபட்சம் 2 லட்சம் கோடியாவது ஒதுக்கினால் மட்டும்தான் இதை நிறைவேற்ற முடிந்ததாக இருக்கும்.
நீங்க சொல்றதுபடி பார்த்தா இவங்க வந்து படிப்படியா இந்த திட்டத்தை வந்து முடக்கிற வேலையில இல்ல பலவீனப்படுத்துற வேலைகளை ஈடுபடுறத புரிஞ்சிக்க முடியுது. ஒரு பக்கம் பார்க்கும்போது இந்த தேர்தல் அறிக்கையில சொன்ன மாதிரி 80 கோடி பேருக்கு வந்துட்டு நாங்க வந்துட்டு இலவசமா அரிசி கொடுக்குறோம், ரேஷன் மூலமா கொடுக்குறோம்னு சொல்லி ஒரு பக்கம் பேசுறாங்க. வறுமை கோட்டில இருந்து மக்களை மீட்டு எடுத்திருக்கோம் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. இன்னொரு பக்கம் பார்க்கும்போது இந்த ஏழைகளுக்கு உதவக்கூடிய, ஏழைகளுக்கு வாழ்வாதாரம் இருக்கக்கூடிய இந்த விஷயங்களை வந்துட்டு முடக்கிறது வந்து எப்படி பாக்குறீங்க?
இல்ல, இந்த அரசாங்கம் வந்து பெருமுதலாளிகளுக்கான அரசாங்கம். சிம்பிளா நீங்க பாத்தீங்க அப்படின்னு சொன்னா, நான் வந்து ஒரு இப்ப நீங்க விடுதலை அடைந்த பிறகு, நாடு விடுதலை அடைந்த பிறகு இந்த காலம் முழுவதும் எந்த ஒரு அரசாங்கமும் கோதுமைக்கோ அரிசிக்கோ வரி போட்டது கிடையாது. ஆனா இந்த அரசாங்கம் தான் முதல் முறையாக 5% வரியை போடுகிறது. அதே போல பால் பவுடருக்கு குழந்தைகளுடைய அவங்களுக்கு வந்து மதர் ஃபீடிங் போதுமானதில்லை அல்லது சப்ளிமெண்ட் பண்ணணுங்கிறதுக்காக கொடுக்குற பால் பவுடர் இருக்கு இல்லையா, அதுக்கு அவங்க வந்து 18% வரி விதிக்கிறாங்க.
நீங்க எல்லாத்துலயுமே நீங்க பாத்தீங்கன்னா ஏழை. ஆனா அதே சமயத்துல பெரு முதலாளிகளுடைய வரியை 30% இருந்து 22% குறைச்சாங்க. ஒரு வருஷத்துக்கு அப்படி குறைச்சதன் மூலமாக மட்டும் கிட்டத்தட்ட 1,84,000 கோடி ரூபாய் இழப்பு அரசாங்கத்துக்கு ஏற்படுகிறது. அந்த 1,84,000 அது வந்து விரல் விட்டு எண்ணக்கூடிய சிலருக்கு தான், சில ஆயிரம் பேருக்கு தான் அது பொருந்தும். ஆனா நீங்க 20 கோடி பேர்ல அவங்க சொல்றது மாதிரி 80 கோடி பேருக்கு நாங்க இலவசமா கொடுக்குறோம்னு சொல்றாங்க பாத்தீங்களா? அந்த 80 கோடி பேருக்கும் சேர்த்து அந்த 80 கோடி பேர் தான் இந்த வேலைக்கு வர்றாங்க, அந்த குடும்பங்கள் வருது அப்படின்னு நீங்க முடிவெடுத்துட்டீங்கன்னு வச்சுக்கோங்களேன், அவங்களுக்கு கொடுக்கறத இவங்க குறைச்சிக்கிட்டே வர்றாங்க. ஸோ நீங்க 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 ஈவன் தங்கம் சாதாரணமான மனிதர்களுக்கு மிகப்பெரிய சிரமமான விஷயம், அத்தியாவசியமானதாகவும் இருக்கு. கல்யாணம் கட்டினா அல்லது மற்ற விஷயங்களுக்கு ஏழைகள் கூட தங்க நகை போட வேண்டும் என்கிற நிர்பந்தம் வரும். உங்களுக்கு தெரியும்னு நினைக்கிறேன், நீங்க தங்கத்துக்கு 3% வரி போடுறாங்க. ஆனா நீங்க வந்து வைரத்துக்கு 1.5% வரி. அநேகமா வைர நகை போடுகிறவர்கள் என்பது சாதாரண குடும்பங்களில் அது கிடையவே கிடையாது. ஆனா அதுக்கு 1.5%. ஆனா பெரும்பான்மையாக இருக்கக்கூடிய மக்கள் பயன்படுத்துகிற இந்த தங்கத்துக்கு 3%. எனவே இது டோட்டலி ஏழைகளுக்கு எதிரான, ஏழைகளிடமிருந்து ஒட்ட சுரண்டுகிற ஒரு அரசாங்கமாக இருக்கிறது. அப்ப ஏழைகளுக்கு எம்பவர் பண்றது மாதிரியான ஒரு விஷயம் இருக்கு இல்லையா, அதை கொடுக்க வேண்டாம்னு அவங்க முடிவுக்கு வராங்க. அதன் அடிப்படையில தான் இதை ஒழிச்சு கட்டுறதுக்கான இந்த வேலையை பண்றாங்க. இது எல்லாத்தையும் நீங்க பெருமுதலாளிகளுக்கான கடன் வந்து இந்த 10 வருஷ காலத்துல 18,56,000 கோடி ரூபாய் தள்ளுபடி பண்ணியிருக்காங்க. ஓகே, இதை வெறும் அதை மட்டும் பார்க்காதீங்க. ஆனா அப்படி தள்ளுபடி பண்ற அந்த அரசாங்கம் தான், அது பேங்க்ல இருந்து தள்ளுபடி பண்ற அரசாங்கம். 5000 ரூபாய் குறைந்தபட்ச பேலன்ஸ் வைக்க முடியாதவனா யார் இருப்பா? 5000 ரூபாய் வைக்க முடியல, பேலன்ஸ் வைக்க முடியல, ஒட்ட சுரண்டுகிற ஆட்கள் இருக்கான் பாத்தீங்களா? நீ வந்து 4000 ரூபாய் தான் வச்சிருக்க, எனவே உங்ககிட்ட இருந்து இவ்வளவு பைசாவை பிடிச்சுக்கிறவன்னு அவங்க சொல்றாங்க. நீங்க ரெண்டையும் இதை இந்த கான்ட்ராஸ்ட பாத்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும். நீங்க பெருமுதலாளிகள் அவங்க வாங்கின லோனையே தள்ளுபடி பண்றவங்க இதை பண்றாங்க.
கண்டிப்பா.
இன்னொரு பக்கத்துல பாத்தீங்கன்னா தமிழ்நாட்டுல ஏசி கோச்சஸ், இந்தியா முழுவதும் இருக்கான்னு நமக்கு தெரியாது, ஏசி கோச்சஸ இன்க்ரீஸ் பண்ணாங்க. ஆனா அதே சமயத்துல ஸ்லீப்பர், இந்த படுக்கை வசதி கொண்ட இது இருக்கு இல்லையா, சாதாரண வகுப்பு இருக்குல்ல, அதுல எல்லாத்துலயுமே அந்த ஒரு கோச்சோ ரெண்டு கோச்சோ அவங்க குறைச்சிக்கிட்டே வந்தாங்க. நீங்க வந்து இன்னொரு பக்கம் பாத்தீங்கன்னா மூத்த குடிமக்கள் பயன்படுத்துகிற அவங்களுக்கு ஒரு சலுகை இருந்தது இல்ல, மூத்த குடிமக்களுக்கு கன்செஷன் இருந்தது, அதை அப்படியே நிறுத்தினதா வச்சுட்டாங்க.
ம்.
ஸோ இந்த அரசாங்கம் நீங்க ஒட்டுமொத்தமா பாத்தீங்கன்னா அதனுடைய அப்ரோச் வந்து ஏழைகளுக்கு பலன் தருகிற எல்லா விஷயத்தையும் கொஞ்சம் கொஞ்சமாக வெட்டி சுருக்கி விட்டு இது எல்லாத்தையும் மொத்தமா சேர்த்து எங்க கொடுக்குறாங்க அப்படின்னா பெருமுதலாளிகளுக்கு கொடுக்குறாங்க. நீங்க இந்த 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 விஷயம் ஒன்னு ரெண்டு விஷயங்கள்ல மட்டுமானது கிடையாது. இது வந்து நீங்க ஒவ்வொரு பிரச்சனைகளையும் பார்க்க முடியும். இப்போ லோனுக்கு, நகை கடனுக்கு சில இதெல்லாம் கொண்டு வந்தாங்கல்ல, ரெஸ்ட்ரிக்ஷன்ஸ் கொண்டு வந்தாங்க. இன்னும் கூட சில வங்கிகள் வந்து நீங்க குறைஞ்சபட்சம் 2 லட்சம் கடன் வாங்கணும், அல்லது வந்து 6 மாசம் வரை அந்த கடனை திருப்ப செலுத்தக்கூடாது அப்படின்னு அந்த கண்டிஷனை விதிக்கிறாங்க. நீங்க யோசிச்சு பாருங்களேன், 2 லட்சம் ரூபாய்க்கு பணமே இல்லாத ஆளு 2 லட்சம் ரூபாய்க்கு வைக்கணும்னா என்ன பண்றது? அவங்கள தள்ளி வைக்கிறது, அவங்கள தள்ளி வச்சிடறாங்க. அதாவது அவங்க லோனே வாங்க முடியாத சூழ்நிலையை உருவாக்கிறாங்க. 6 மாசத்துல எனக்கு ஒரு 2 மாசத்துலயே நான் கடன் கட்டுறது மாதிரி வந்துட்டா கூட நீ திருப்ப கூடாது, 6 மாசம் வரை நீ வச்சிருக்கணும் அப்படிங்கிற நிலைமையை கொண்டு போறாங்க. இது ரெண்டுமே என்னது? இது பெரும் முதலாளிகளுக்கு இது பிரச்சனையே இல்லை, அப்பர் கிளாஸ் யாருக்கும் இது பிரச்சனை இல்லை. இந்த காரணத்தினால்தான் உங்களுக்கு இந்த காலத்துல இப்ப நாங்க இவ்வளவு கொடுத்துட்டோம், அவங்க வந்து ஏழைகளை மீட்டுட்டோம்லாம் சொல்றாங்கல்ல, அவங்க எப்படி மீட்டிருக்காங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா வேற வழியில சுரண்டிட்டு இதுக்கு மட்டும் கொடுத்ததை மீட்டதா சொல்றாங்க.
ம்.
நீங்க சாதாரணமா பாருங்க, இந்த பீரியட்ல டாப் மோஸ்ட் 1% இந்தியாவுல இருக்கிறதுல மேல இருக்கக்கூடிய 1% பேரின் கையில் கிட்டத்தட்ட 46.1% சொத்து இருக்கு. மேல இருக்க 10% பேருக்கிட்ட 65% சொத்து இருக்கு. கீழே இருக்கக்கூடிய 50% இருக்காங்க பாத்தீங்களா, அவங்க கையில வெறும் 3.5% சொத்துக்கள் மட்டும்தான் இருக்கு. அப்ப என்னன்னா, கிராமப்புறத்தில் இருக்கக்கூடிய அல்லது நகர்ப்புறத்தில் ஏழைகளாக இருக்கக்கூடிய மக்கள் என்ன பண்றாங்கன்னா, அவங்க வீட்டுல இருக்கக்கூடிய பைக்கையோ அல்லது இதர விஷயங்களையோ அந்த சொத்துக்களை வித்து, இடத்தையோ வித்து பிள்ளைய படிக்க வைக்கிறாங்க, அல்லது கல்யாணம் அல்லது வாழ்க்கை செலவுகளை எதிர்கொள்வதற்கு அதை பண்றாங்க என்பதுதான் இந்த காலத்துல நீங்க பாக்குறது. ஸோ அந்த இன்இக்வாலிட்டி இருக்குல்ல அது. அப்புறம் அவங்க சொன்ன நாங்க ஏழைகளை மீட்டுட்டோம்னு சொல்றது இருக்கு இல்லையா, அது வந்து ஃப்ராடுன்னு இந்தியா முழுவதும் பல்வேறு விதமான ஏஜென்சி சொல்லிட்டாங்க. இவங்க சொன்னதை உலக வங்கி அப்படியே ஏத்துக்கிட்டு டிக்ளேர் பண்ணாங்க. ஆனா பல பேர் என்ன கொஸ்டின் பண்ணாங்கன்னா, அதை எப்படி எடுப்பீங்க, அதாவது மீட்டுட்டோம், ஏழைகளை மீட்டுட்டோம்னு நீங்க சொன்னீங்கன்னா எப்படி எடுப்பாங்க? உங்களை வந்து உங்களுடைய கன்சம்ஷன் பேட்டர்ன் என்னன்னு பார்ப்பாங்க. நுகர்வு, சாப்பாடு. இப்போ ஆரம்பத்துல என்ன வச்சிருந்தாங்கன்னா, கிராமப்புறம் என்றால் அவர் வேலை பார்க்கிறவருக்கு ஒரு நேரத்துக்கு 200 கிராம் அரிசி இருந்தா சாப்பாடு அவருக்கு சரியா இருக்கும். அப்போ ஒரு நாளைக்கு 600 கிராம். அப்போ மாசத்துக்கு 18 கிலோ அரிசி ஒருத்தரால் வாங்க முடிந்தது என்றால் அவர் நார்மலா சாப்பிட்றாருன்னு அர்த்தம். அப்கோர்ஸ் இப்ப அதை எடுக்கிறதெல்லாம் இவங்க விட்டுட்டாங்க. இப்ப அவங்க அதுக்கு என்ன காரணம் சொல்றாங்கன்னா, அதுல வந்து நிறைய வந்து அதாவது கன்சம்ஷன் வந்து வெவ்வேறு விதமா மாறி இருக்கு. வெறும் சோறு மட்டும் சாப்பிட்றது இல்லை, அல்லது வந்து வேற என்ன கோதுமை மட்டும் சாப்பிட்றது இல்லை, அவங்க வந்து ஃபாஸ்ட் ஃபுட் எடுக்கிறாங்க போறாங்க அப்படின்லாம் சொல்றாங்க. ஆனா நீங்க வந்து இதை எடுக்கணும்னு நினைச்சா எடுக்க முடியும். NSSO இந்த காலத்துல இந்த மாதிரியான வேலைகளை பண்ணல அப்படிங்கிறத பார்க்க முடியும். எனவே நீங்க ஒட்டுமொத்தமான சென்ட்ரல் கவர்மெண்டினுடைய எல்லா ஸ்கீமையும் பார்த்தீங்கன்னாலும் அதுல பெரும்பாலும் ஏழைகளுக்கு கொடுப்பதாக சொல்வது என்பதோ அல்லது அவங்க ஒரு திட்டத்தை கொண்டு வரும்போதோ ஏழைகளிடமிருந்து இதை பெற்றுக்கொண்டு அதை பெருமுதலாளிகளுக்கு கொடுப்பதான முறையில் மாற்றி அமைத்திருக்கிறார்கள் என்பதுதான் அதனுடைய ஒரு பகுதி தான் இது. வந்து 100 நாள் வேலையை எதுக்கு நம்ம வச்சிருக்கணும், அதை வெட்டியா வச்சிருக்கோம். இப்ப நிறைய பேர் அந்த மாதிரியான விஷயங்கள்ல பேசுறாங்கல்ல. இப்ப யாரு இந்த தாவைக்கால இப்ப புதுசா சேர்ந்தார்ல ஒரு IRS Arunraj அப்படிதான் பேசியிருக்காரு. அதுக்கு முன்னால seeman அந்த மாதிரிதான் பேசியிருக்காரு. இது ஒரு விதமான மேட்டுக்குடித்தனம். உங்களுக்கு ஒரு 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 18,56,000 கோடியை தள்ளுபடி செய்யும் போது வராத கோபம் அவங்களுக்கு கொடுத்தா அதுக்கு பேரு தள்ளுபடி அல்லது இன்சென்டிவ் அந்த மாதிரி பேர் வைக்கிறீங்க. ஆனா சாதாரண ஏழைகளுக்கு கொடுத்தா நீங்க அதை என்ன சொல்றீங்க அப்படின்னு சொன்னா அது வந்து ரெவடி கல்ச்சர்னு சொல்றீங்க அல்லது இலவசம் சொல்றீங்க. இலவசம்னா யார் வீட்டு காசை கொண்டாந்து நீங்க இலவசமா கொடுக்குறீங்க? என்னுடைய வரிப்பணம். நீங்க ஒன்ன தெரிஞ்சுக்கோங்க, GST-லயும் 64% கொடுக்குறவங்க யாருன்னா கீழே இருக்கவங்க தான். மேல இருக்கவங்களுக்கு என்ன வருமானம் இருந்தாலும் நீங்க வந்து நுகர்வு என்பது எப்போதுமே நீங்க சாப்பாடு என்ன, நான் பணக்காரனா இருக்கிறதுக்காக 2 மடங்கு சாப்பாடு சாப்பிட முடியுமா? காஸ்ட்லியா நீங்க சாப்பிடலாம். தங்கத்துல சோறு செஞ்சு சாப்பிட முடியாதுல்ல, தங்கத்துல சட்டை போட்டுக்க முடியாதுல்ல. ஏதாவது அந்த இப்போ சமீபத்துல நடந்த மாதிரி அம்பானி வீட்டு கல்யாணத்துல மாப்பிள்ளையும் பொண்ணும் தங்கத்துல கொஞ்ச நேரம் போட்டுக்கலாம். ஆனா வருஷம் முழுவதும் நீங்க அதை பண்ண முடியாது. அப்ப நீங்க மாஸ் கன்சம்ஷன் இருக்க நிறைய பேரு சாப்பிடுறது எது? அரிசி, கோதுமை அல்லது இந்த மாதிரியான பொருட்கள், அல்லது நிறைய பேருடைய நுகர்வு எது? சாதாரண சட்டைகள். இதுதான் வந்து ரொம்ப முக்கியமானது. அப்ப இத கவனத்துல எடுத்து கொள்ளாமலேயே, அதனாலதான் இவங்க பல நேரத்துல என்ன சொல்றாங்க, இப்போ இது 4வது பொருளாதாரம் 3வது பொருளாதாரம்னு பேசையில அதெல்லாம் கரெக்டுப்பா. நீ வந்து பெர் கேபிட்டா இன்கம் என்ன, தனிநபர் வருமானம் என்பது சராசரி தனிநபர் வருமானம் என்பது என்னவா இருக்குன்னு கேள்வி கேட்டா அதை அப்படியே விட்டுட்டாங்க. நீங்க பாத்தீங்கன்னா தெரியும், இல்லைன்னா அது எவ்வளவு டமாரா அடிச்சிருப்பாங்க, விட்டுருப்பாங்க. அப்ப என்ன பிரச்சனைனா, நீங்க உண்மையிலே இந்தியா என்று அவர்கள் சொல்லும் போது ஒளிரும் இந்தியான்னு அவங்க சொல்றாங்கல்ல, அந்த 1% பேருக்கோ 10% பேருக்கோ இருக்காங்க. இன்னொரு உழலும் இந்தியா இருக்கிறது. அது நீங்க இந்த காலத்துல விவசாயிகள் narendra modi ஆட்சிக்கு வந்த பிறகு ஒவ்வொரு நாளும் ஒரு சராசரியா 31 பேர் தற்கொலை செய்து கொள்கிறார். சராசரியா, அதாவது 31 குடும்பம் டிஸ்ட்ரெஸ்ல போய் இந்த கடனை கட்ட முடியாம அது வந்து தற்கொலை செய்து கொள்கிறார்கள் என்பதை பாக்குறீங்க. விவசாயிகள் நிலையே இதுன்னா விவசாய தொழிலாளிகளுடைய நிலை என்னவாக இருக்கும்? அப்ப இது வந்து ஒரு எலைட் மைண்ட் செட் இருக்கிறவங்களுக்கு என்னன்னா கீழே கொடுக்கறதெல்லாம் வேஸ்ட்டு. நீங்க மேலையும் சும்மா எல்லாம் வரல, உங்களுக்கு தெரியும்னு நினைக்கிறேன். நோக்கியா பிளான்ட் மூடிட்டு போனாங்க. நோக்கியா 638 கோடி ரூபா அவங்க இன்வெஸ்ட் பண்ணாங்க. 638 கோடி ரூபாயும் தமிழ்நாடு அரசாங்கம் அவங்களுக்கு கொடுத்தது.
ரைட்.
இப்ப இருக்கக்கூடிய ரெனால்ட் நிசான் நிறுவனத்துக்கு 1500 கோடி ரூபாய் கொடுத்து செட்டில் பண்ணியிருக்காங்க. ஸோ ப்ராப்ளம் என்னன்னா, அரசாங்கத்தினுடைய தன்மை அது முதலாளித்துவத்துக்கு ஆதரவாக இருக்கிற போது முதலாளிகளுக்கு எது கொடுத்தாலும் சரி, நீங்க பட்ஜெட்ல ஒரு ப்ரொவிஷன் இருக்கும், ஃபோர்கான் ரெவென்யூஸ் அப்படின்னு சொல்லி, அதை நீங்க பாத்தீங்கன்னா தெரியும். முன்னால என்ன, அதாவது உங்களுக்கு வரி விதிச்சிருவாங்க, ஆனா அதை விட்டு கொடுத்துருவாங்க. நீங்க இந்த ஏரியால இருக்கீங்க, அதனால உங்களுக்கு இந்த காரணத்துக்காக நாங்க விட்டு கொடுத்துறோம்.
ம்.
அப்படி ஒரு தனி செக்ஷனே பட்ஜெட்ல நீங்க வந்துகிட்டே இருக்கு சமீப காலத்துல. சோ அந்த வகையிலிருந்து பார்க்கும்போது narendra modi அரசாங்கம் இத ஒழிச்சு கட்ட போகுது என்பதை கவனத்தில் கொண்டுதான் அவர் சொல்லியிருக்காரு. 60% என்கிற 60% இல்லைங்க, நீங்க பணத்தை ஒதுக்குங்க, 100 நாளும் கொடுத்துருங்க. 100 நாளும் கொடுத்த பிறகு அதுக்கு மேல கொடுக்க மாட்டேன்னு நீங்க சொன்னீங்கன்னா அதுல நியாயம் இருக்கு. இப்பவே சராசரி 35 36 நாளைக்கு மேல வரமாட்டேனுது. தமிழ்நாடு மாதிரியான சில இடங்கள்ல 50 நாள் 54 நாள் இருக்கு.
ம்.
நீங்க கீழே இருக்கிற 50% பேரிடம் 3.5% தான் சொத்து இருக்குன்னா அவங்கெல்லாம் தகுதியானவர்கள் என்று சொன்னால் இந்தியா முழுவதும் இருக்கக்கூடிய 30 கோடி வீடுகளில் 15 கோடி வீடுகள். இந்த 15 கோடி வீடுகள் அப்படின்னு பார்க்கும்போது நீங்க 15 கோடி வீட்டுல ஒரு வீட்டுக்கு ஒருத்தருக்கு வேலை கொடுக்கணும்னா கூட நீங்க 15 கோடி பேருக்கு வேலை கொடுக்கணும். 15 கோடி பேருக்கு வேலை கொடுக்கணும்னா 100 நாள்னா எவ்வளவு வரும்? நீங்க எவ்வளவு கோடி நீங்க செலவழிக்கணும்?
ம். ரைட்.
அப்புறம் அவர் கேட்கிற அந்த 400 ரூபாய் என்பது நியாயமானது.
ம்.
கடந்த காலத்துல இருக்கக்கூடிய அதே ரூபாய் நீங்க 3 வருஷம் வச்சிருக்கீங்கன்னா இப்போ விலைவாசி எல்லாம் உயர்ந்திருக்குல்ல, அப்ப கொடுத்த ரூபாயவே கொடுத்துக்கிட்டு இருந்தா அது நியாயம் கிடையாது இல்ல.
ரைட்.
எனவே அதிகரிக்க வேண்டும் என்பதெல்லாம் சேர்த்து தான் அவர் சொல்றாரு.
ம்.
அவரு மல்லிகார்ஜுன கார்கேயோட ஆர்கியூமெண்ட் கரெக்டு. அவர் கேட்டிருக்க கேள்விகள் எல்லாம் ஏழைகளை இவங்க வந்து மொட்டையடிக்க போறாங்க, அதை இல்லாம செய்ய போறாங்க என்பதற்கான எச்சரிக்கையாகத்தான் அதை நான் பார்க்கிறேன்.
இப்போ 100 நாள் வேலை திட்டம்ன்றது ஒரு கிராமத்துல வந்து ஒரு அடிப்படையான வேலையா இப்போ இருக்கிறதா பார்க்க முடியுது. அப்படி இருக்கும்போது இப்போ மாநிலத்தோட பங்கு பத்தி குறிப்பிட்டீங்க. இது வந்து மாநிலத்தோட வளர்ச்சியும் தானே சேர்ந்து உதவும். இப்போ இந்திய ஒட்டுமொத்த இந்தியாவை எடுத்துக்கிட்டும் போது 2047 விக்சித் பாரத்னு பேசுறாங்க. அப்படி பார்க்கும்போது அடிப்படையில இருந்தே வளர்ச்சி அப்படிங்கிறது தானே அது வந்துட்டு 100 நாள் வேலை மூலமா தானே சாத்தியப்படும். அதையே வந்துட்டு இவங்க ஸ்கிரப் பண்ண பாக்குறாங்க அப்படின்னு ஒரு கேள்வி இருக்குது.
இல்ல 100 நாள் வேலை என்பது எந்த வளர்ச்சி திட்டத்துக்குமான வேலை அல்ல. ஒரு வேலையும் நீங்க கொடுக்கலைன்னா கூட அவங்களை கேட்டாங்கன்னா 15 நாளைக்குள்ள நீங்க சம்பளத்தை மட்டுமாவது கொடுக்கணும். நம்பர் 1. இத மாநிலத்தினுடைய பங்கை அதிகரிப்பது என்பது ஒரு பேட்டர்னா இருந்துட்டு இருக்கு narendra modi வந்த பிறகு. நீங்க உதாரணமா வந்து முன்னால நீங்க பாத்தீங்கன்னா மாநிலங்கள் தனியாக அவர்களால் எந்த வரியவும் போடவே முடியாது ஜிஎஸ்டி வந்த பிறகு. அதுக்கு முன்னால மாநிலங்களுக்கு வரி விதிப்பதற்கான அதிகாரம் இருந்தது. இப்ப என்னன்னா இந்த பதிவுத்துறையிலிருந்து வர்றது கேளிக்கை வரி, சொத்து வரி, இதை தவிர வேற எந்த வரிகளும் மாநில அரசாங்கம் போட முடியாது இந்த மாதிரி இருக்கிறத தவிர. சோ அந்த பொருட்கள் மற்றும் சேவைகளின் மீதான ஒட்டுமொத்த வரியும் ஜிஎஸ்டியில போய் சேர்ந்துருக்கு. எனவே மாநிலங்களுக்கு இது கிடையாது. இப்போ BJP government, narendra modi government வந்த பிறகு என்ன பண்றாங்க அப்படின்னா, சில ஏரியாவை எடுத்து வச்சுக்கிட்டு உங்களுக்கு பணம் நீங்க அதிகமா வேணும்னு கேக்குறீங்களா அப்படின்னு சொல்லிட்டு, ஆனா ஏற்கனவே நீங்க தெரியும் சென்ட்ரலி ஸ்பான்சர்டு ஸ்கீம்னு சொல்லுவாங்க, ஒன்றிய அரசாங்கம் நிறைவேற்றுகிற திட்டம்.
ம் ம்
இப்ப உதாரணமா எஸ்சி எஸ்டி மாணவர்களுக்கான போஸ்ட் மெட்ரிக் ஸ்காலர்ஷிப், 10ஆம் வகுப்புக்கு பிந்தைய அந்த இது இருக்கு இல்லையா ஸ்காலர்ஷிப், அது சுதந்திரத்துக்கு முன்பிருந்து இருக்கு.
ம் ம்
அதுல 75% ஒன்றிய அரசாங்கம் கொடுத்துட்டு இருந்தது, 25% தான் மாநில அரசாங்கம் கொடுத்தது. 2 ஆண்டுகள் 2016-17 2 ஆண்டுகளும் narendra modi அரசாங்கம் அதை நிறுத்திடுச்சு. மாநிலங்கள்லாம் சண்டை போட்டாங்க.
ம்
கேட்ட பிறகு 60-40ன்னு வச்சிருக்காங்க. 60% தான் ஒன்றிய அரசாங்கம், 40% மாநில அரசாங்கம். சோ மாநில அரசாங்கத்தினுடைய பங்கு 15% கூடிடுச்சு. அப்ப மாநில அரசு எங்க இருந்து போட முடியும்? புதிய வரி விதிக்க முடியாது.
ம்
அது ஒண்ணு. நீங்க பயிர் காப்பீட்டு திட்டம் இருக்கு இல்லையா, அதுக்கு பேரு பிரதமர் பயிர் பாதுகாப்பு திட்டம்னு பேரு. ஆக்சுவலா வந்து அந்த இன்சூரன்ஸ் தானே அது. அந்த பிரீமியம் விவசாயி கட்ட வேண்டிய பிரீமியத்தை பிரீமியத்துல 2% மட்டும் விவசாயிட்ட வாங்கிட்டு 2015-16 வரை ஒன்றிய அரசாங்கம் 49%, மாநில அரசாங்கம் 49% என்று 98% கொடுத்துட்டாங்க. 2 மட்டும் விவசாயிட்ட வாங்க. பட் narendra modi இப்ப என்ன பண்ணிட்டாருன்னா 25% மேல தரமாட்டேன்னு சொல்லிட்டார். இப்போ மாநில அரசாங்கத்துக்கு அந்த 25 போக அந்த 24% இருக்கு இல்லையா, ஒண்ணு மாநில அரசாங்கம் கொடுக்கணும், இல்ல விவசாயிட்ட வாங்கணும். விவசாயிட்ட வாங்கினா விவசாயி மாநில அரசாங்கத்தின் மீது கோவப்படுவார். அப்போ மாநில அரசாங்கம் அதை ஏத்துக்கிடுது. இந்த வகையில மட்டும் பாத்தீங்கன்னா 16-17 தமிழ்நாட்டுக்கு 566 கோடி ரூபா தான் டோட்டல் கமிட்மெண்ட். ஆனா இப்போ அது 2022-23 2050 கோடியா மாறிடுச்சு. வேற நீங்க வந்து ஒன்றிய அரசாங்கத்தினுடைய அந்த இது வந்து குறைஞ்சிருச்சு அப்படிங்கிறத நீங்க பார்க்க முடியும். அது வந்து 49% பதிலாக அவங்க பாதியா குறைச்சிக்கிட்டாங்க. 566 கோடினா இப்ப அவங்களுக்கு அதை விட ரொம்ப கம்மியா வந்திருக்கும். ரெண்டாவது விஷயம். இப்போ மூணாவது அம்சம் நீங்க பாத்தீங்கன்னா இது மாதிரி ஒவ்வொன்றையுமே அதை பண்றாங்க. அதுலதான் நான் சொல்றேன், இது வந்து 100 நாள் வேலை என்பது சென்ட்ரலி ஸ்பான்சர்டு ஸ்கீம். அதுல 10% இந்த மெட்டீரியல் காம்போனன்ட் இருந்ததை 25% மாத்தி அதை மாநில அரசாங்கத்தினுடைய தலையில கொண்டு வந்து கட்டுறாங்க. இப்படி நிறைய இப்ப நீங்க தமிழ்நாட்டுல அதுக்கு பேரே பிரதமர் வீடு கட்டும் திட்டம். ஆனா உங்களுக்கு வந்து 1,20,000 ரூபாயை கொடுத்து வீடு கட்ட சொல்றாங்க. அதுல 60%, 1,20,000த்துல 60%ன்னா 72,000 மட்டும்தான் ஒன்றிய அரசாங்கம் கொடுக்கும், சரியா? ஆனா 1,20,000 ரூபாயில வீடு கட்ட முடியாது. தமிழ்நாடு அரசாங்கம் என்ன பண்ணுது, 2,40,000 ரூபாயில தான் வீட்டை கட்டுது. ஆனா 72,000 ரூபாய் மட்டும் ஒன்றிய அரசாங்கம் கொடுக்கும், மீதி 1,68,000 ரூபாய் மாநில அரசாங்கம் கொடுக்கும். ஸோ சென்ட்ரலி ஸ்பான்சர்ட் ஸ்கீம் எல்லாத்தையுமே பாத்தீங்கன்னா இது ஒரு விதமா மாநிலங்களை ஸ்கியூஸ் பண்றது.
ரைட்.
இன்னொரு வகையில பாத்தீங்கன்னா உரிய காலத்தில் நிதி கொடுக்காம வச்சிருக்கிறது. இப்ப 2021 மெட்ரோ ரயில் திட்டம் வந்தது. 22ல கொடுக்கல, 23ல கொடுக்கல, 24ல கொடுக்கல. இப்ப என்ன பிரச்சனை வருதுன்னா மாநில அரசுக்கு இது நிறைவேற்றலைன்னா ஏற்கனவே செஞ்ச வேலையெல்லாம் கெட்டு போகும், காஸ்ட் எஸ்கலேட் ஆகும். எனவே மாநில அரசாங்கம் அதுக்கு போட்டுட்டு இப்ப 25ல தான் அவங்க ஏதோ லோன் வாங்கி தாரேன்னு சொல்லியிருக்காங்க. இப்ப இவங்களுக்கு இருக்கக்கூடிய பிரச்சனை என்ன, இதுக்கு அடிஷனலா காசு எங்கேயும் மரத்துல காய்க்காது. ஒண்ணு இவங்க வேற திட்டத்துல இருந்து சுருக்கணும், அல்லது வெளியில கடன் வாங்கணும். அப்ப கடன் வாங்கணும்னு நீங்க போறீங்கன்னு வச்சுக்கோங்களேன், ஒன்றிய அரசாங்கம் என்ன ஒரு சொல்லியிருக்காங்க, உங்களுடைய மொத்த மாநில உற்பத்தியில் 3% மேல நீங்க கடன் வாங்கக்கூடாது.
அதுக்கு மேல கடன் வாங்கக்கூடாதுன்னா கடனே வாங்கக்கூடாதுன்னு இல்லை, அவங்க பெர்மிஷன் கொடுத்தபடி பார்த்தீங்கன்னா நீங்க பேங்க்ல கடன் வாங்குவீங்க, 4.5% வட்டி. இல்லைன்னா நீங்க ஓப்பனா உங்களுடைய பேர் என்ன சொல்றது, நீங்க பாண்ட் இஷ்யூ பண்ணணும். அப்படி பாண்ட் இஷ்யூ பண்ணா 8%, 10%, 12% வரை கொடுக்க வேண்டியிருக்கு. அப்ப என்னன்னா மாநில அரசுகளை இங்க அங்க அசைய விடாம அப்படியே டைட்டன் பண்றது. ஒன்றிய அரசாங்கம் நிறுத்தினா கூட 100 நாள் வேலையை மாநிலங்களால செய்யவே முடியாத நிலைமை வந்துடும். அப்படின்னா மாநில அரசாங்கங்களுக்கு கெட்ட பேர் வரும். எனவே இது எல்லாத்தையும் கணக்குல வச்சுக்கிறது தான் ஒவ்வொரு காலத்திலையும். ஒண்ணு, போதுமான நிதி ஒதுக்குறது இல்ல, ஒதுக்குன நிதியை குறிப்பிட்ட காலத்துல கொடுக்கறது இல்ல, நிதியை கொடுத்தாலும் கூட 25% நீ கொடுக்கணும்னு சொல்றது என்கிற முறையில் ஒரே நேரத்துல ரெண்டு பேரை டீல் பண்றாங்க. ஒண்ணு, பெருமுதலாளிகளுக்காக அள்ளி கொடுக்கணுங்கிறதுக்காக யோசிக்கிறது, ரெண்டாவது மாநிலங்களை கட்டுப்பாட்டுக்குள் வைத்துக் கொள்ள யோசிப்பது. இதெல்லாம் சேர்ந்துதான் இந்த அரசாங்கத்தினுடைய இந்த கொள்கைகளை. இதோட நீங்க இதை தனியா 100 நாள் வேலை என்பதை மட்டும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வித்தியாசமா தோணும். ஏதோ ஒண்ணுல இது வீணா போகுதுன்னு நினைக்கிறாங்க. அருண்குமார் ஐயார் சொல்றது மாதிரி, நாம் தமிழர் seeman சொல்றது மாதிரி அப்படி நினைப்பாங்க. அதுதான்.
ரைட். பல்வேறு முக்கியமான விஷயங்களை பகிர்ந்துக்கிறீங்க தோழர். பொறுத்திருந்து பார்க்க நடக்குதுன்னு. மிக்க நன்றி தோழர்.
நன்றி.